ஆனால் இங்கு இந்த பிள்ளையாண்டானை அரசவையில் ஏற்றுகிறார். எல்லாருக்கும் சின்ன பிள்ளை இது. இது ரெண்டு அதிகாரத்துக்குள்ளே தாவீது நினைத்ததெல்லாம் செய்து முடிகிறார். அதன் பிறகு கர்த்தர் பார்க்கிறார். 1 ராஜாக்கள் 3ஆவது அதிகாரத்தில் ஆண்டவர் 15வது வசனத்தில் என்ன, மன்னிக்கும், 5வது வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய சத்தம் நேரே இந்த பிள்ளை கேட்கிறது. அங்கே ஈசாக்கு கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறான். பிள்ளையாண்டான் மேல் கத்தியை போடாதே என்று கர்த்தருடைய சத்தம் வானத்திலிருந்து உண்டாக்கப்படுகிறது. தேவனை தனிப்பட்ட விதத்தில் சந்திப்பதற்கு ஒப்பாய் காணப்படும். நீங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற ஜனங்களாக இருப்பீர்கள் என்றால், தீர்க்க தரிசன வார்த்தையாக இருந்தால் கூட சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில பெரிய திருப்பு முனையை கர்த்தர் உண்டாக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் அதுக்கு கீழ்ப்படிகிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்காது, உங்கள் மன விருப்பத்தின்படி இருக்காது. ஏன் நான் சொல்லுகிறேன்னா, உங்கள் வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துகிறார். அநேக ஜனங்கள் தாவீது எப்படி தாவீதுடைய பிள்ளைகள் உலக மக்களுக்கு ஒப்பாய் காணப்படுகிறாங்க, அல்லது தேவநாமம் தரிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒப்பாய் காணப்படுகிறாங்க. இந்த இடத்துல என்ன நடக்குது என்று கேட்டால், இது வார்த்தையிலே முத்தரிக்கப்பட்ட பிள்ளையாக காணப்படுகிறது. நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றால், இந்த பிள்ளையினுடைய இருதயத்தில் தகப்பனையும் தாயும் குறித்து என்ன வார்த்தைகள்லாம் இருக்கிறது பார்த்தால், இப்படி தாவீதுக்கு, அதாவது தாவீதின் குமாரனாகிய சாலமோனுக்கு கர்த்தர் தரிசனமானதை போல விசுவாசிகளுக்கு கர்த்தர் தரிசனமாகி நீ விரும்புகிறதை கேள் என்று சொன்னால் என்னெல்லாம் கேட்போம். கல்யாணம் ஆயிருந்தா என்ன கேட்போம், கல்யாணம் ஆகலைன்னா என்ன கேட்போம், பெண்களாக இருந்தால் என்ன கேட்போம், ஆண்களாக இருந்தால் என்ன கேட்போம். கல்யாணம் ஆயிருந்தால் மாமியாருடைய ஜீவன் வேணும்னு கேட்டிருப்போம். கல்யாணம் ஆகலைன்னாக்கா நல்ல அழகான ஒரு பெண் வேணும், நல்ல அழகான ஒரு மகன் மணமகன் வேணும்னு கேட்டிருப்போம். இன்னும் கொஞ்சம் அக்காக்கெல்லாம் கல்யாணம் ஆகி அவப்படுற கஷ்டம்லாம் பார்த்தாக்கா மாமியார் இல்லாத வீடு வேணும்னு கேட்டிருப்போம். இந்த மாதிரி நம்முடைய காரியங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இந்த நாளில் தேவனுடைய வித்து எப்படி கேட்கிறது, எப்படி கர்த்தரிடத்தில் சம்பாஷிக்கிறது என்பதை தான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். அநேக பிள்ளைகள் தாவீதுக்கு இருக்கிறாங்க, அநேக தேவநாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் எதனால விசேஷமானவர்கள்? உங்களுடைய சிந்தனை திறன் எப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய செய்கை எப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்க வேண்டும், எப்படி கர்த்தரிடத்தில் சம்பாஷிக்க வேண்டும், எப்படி காரியத்தை நீங்கள் சித்தி பெற்ற மனுஷனாக மனுஷியாக பூமியிலே ஜீவிக்க வேண்டும், இதை அனைத்தும் சொல்லுகிறது தான் தாவீதுக்கு உண்டாக்கப்பட்ட விளக்கு. தாவீதுக்கு என்னாலும் எரியத்தக்கதான ஒரு விளக்கை நான் உண்டு பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்வதற்கான காரணம், அது அணையா ஜோதியாக இருக்கிறதுக்கான காரணம், அநேக பிள்ளைகள் இருந்தாலும் இந்த பிள்ளையின் மீது கர்த்தர் வைத்த நேசத்தின் காரணம், இந்த பிள்ளையினுடைய இருதயத்தை பார்க்கிற தேவன். மனுஷனோ முகத்தை பார்க்க, அந்த பிள்ளையின் இருதயத்தில் என்ன இருக்குது என்பதை நாம் பார்க்க போகிறோம்.